ஓம் Nama Shivaya. Agosaram யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு முதன்முறையாக மாலை அணிந்து விரதம் மேற்கொள்பவர்கள் கட்டாயம் கருப்பு நிற ஆடைகளைத்தான் அணிய வேண்டும் என்று நம் Munnorgal கூறியுள்ளார்கள். இதற்கு புராண கதையும் உண்டு, அறிவியல் காரணமும் உண்டு. அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதலில் புராண கதை என்ன கூறுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு சமயம் சுவாமி ஐயப்பரை மட்டுமே தன் சிந்தையில் நினைத்து உருகி அவர்பால் தீரா பக்தியும் காதலும் கொண்டிருந்த பக்தன் ஒருவனை பிடிப்பதற்காக சனி பகவான் விரைந்து சென்று கொண்டிருந்தார். இதை கண்ட சபரிமலையான் தன் பக்தனை காக்கும் பொருட்டு சனி பகவானை தடுத்து நிறுத்தி, அவன் என்னுடைய பக்தன், அவன் சிந்தையில் என்னை அன்றி யாரையும் அறியாதவன், மிகவும் நல்லவன், பாவம் அவன், எனவே அவனிடம் கருணை கொண்டு அவனிடம் செல்லாது அவனை விட்டுவிடுங்கள் என்றார். இதை கேட்ட சனி பகவான் சபரிமலையானை பார்த்து, எனக்கு ஏழை, பணக்காரன், கொடையாளி, கொடுமைக்காரன், நல்லவன், கெட்டவன், இறைபக்தி உள்ளவன், இல்லாதவன் என்ற பாகுபாடே கிடையாது. என்னிடத்தில் அனைவரும் ஒன்றே. எனவே ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன். அதுதான் என்னுடைய தர்மம் என்றார். மேலும் பிரம்மா, விஷ்ணு, Sivan இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற அவரவர் தொழிலை சரிவர செய்கிறார்களோ அதுபோல நானும் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கின்றேன். மேலும் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்கள் தடைப்பட்டால் எப்படி உலகம் இயங்காதோ அதுபோலவே மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கின்றேன். இந்த வேலையை சரிவர நான் செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்றார் சனி பகவான். மேலும் சனி பகவான் கூற்றில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்ட சபரிமலையான், சரிதான், நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். இருப்பினும் நீங்கள் எந்த மாதிரியான துன்பங்களை மானுடர்களுக்கு கொடுப்பீர்கள் என்று விளக்கமாக கூறுங்கள். அந்த துன்பங்களை எல்லாம் என் பக்தர்கள் ஒரு மண்டல காலத்தில் அனுபவிக்குமாறு அவர்களுக்கு விரத முறையாக வகுத்து நான் கொடுக்கின்றேன் என்றார். உடனே சனி பகவான், ஒருவருடைய ஏழரை சனி காலத்தில் விதவிதமான உணவுகளை உண்டு மகிழ்ந்தவர்களை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். வாசனை மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவர்களை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவார்கள்.
உடுத்த நல்ல உடைகள் கிடைக்காமல் தலைக்கு எண்ணெய் இல்லாமல் இருக்கச் செய்வேன். மேலும் காலுக்கு காலணி இல்லாமல் நடக்க வைத்து அவர்கள் உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி போகச் செய்வேன். மேலும் அவர்கள் தன்னையே நொந்து கொள்ளுமாறு சக்தியின்றி வாடிப்போகச் செய்வேன். இவ்வாறு மானுடர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப அவர்களை நான் தண்டிக்கின்றேன். இதையெல்லாம் தாங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனி பகவான். இதை கேட்டு புன்னகைத்த சபரிமலையான், கவலைப்படாதீர்கள், நீங்கள் கூறிய அத்துணை தண்டனைகளையும் நான் அளிப்பேன். அது எப்படி என்றால், எனது பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவையே உண்டு திருப்தியடைவார்கள். ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து எனது அணிகளான துளசி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து இன்புற்றிருக்காது ஒதுங்கி இருக்கச் செய்வேன். மேலும் காலை மாலை என இரு வேளையும் குளிர்ந்த நீரில் நீராடச் செய்து எல்லோராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அத்தோடு தங்களுக்கு விருப்பமான கருப்பாடைகளை அணிந்து கொண்டு முடிசவரம் செய்யாமல் எப்பொழுதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லிக்கொண்டே வெறுங்காலில் கல்லும் முள்ளும் நிறைந்த காடுகளையும் மலைகளையும் கடந்து வந்து என்னை தரிசிக்குமாறு செய்வேன். இத்தகைய கடினமான விரதங்களை கடைபிடித்து என்னை தரிசிக்க வரும் என் பக்தர்களின் மீது தங்களுடைய பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்றார் ஐயப்பர். சபரிமலையான் கூறிய விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனி பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகின்றார். இவ்வாறு சனி பகவானின் பார்வையில் இருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே சனி பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறையாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்பன். அடுத்து கருப்பு ஆடை அணிவதற்கான அறிவியல் காரணம் என்ன என்று பார்ப்போம். கருப்பு நிற ஆடை எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கும் என்று நமக்கு தெரியும். இருப்பினும் அறிவியல் ரீதியாக பார்த்தால் கருப்பு நிறம் வெப்பத்தை தன்னுள் ஈர்த்து கொள்ளும் சக்தி உடையது. அதனால்தான் குளிர்காலங்களில் ஏற்படும் கடுமையான குளிரை தாங்கும் பொருட்டு கருப்பு நிற ஆடை அணிய வேண்டும் என்று சொல்வார்கள். அத்தோடு குளிர்காலத்தில் சபரிமலையில் கடுமையான குளிர் இருக்கும். இந்த குளிரை தாங்கிக் கொள்வதற்காகத்தான் சபரிமலைக்கு போறவர்கள் கருப்பு நிற ஆடை அணிய வேண்டும் என்று கூறுகிறார்கள். மேலும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் அவர் வகுத்து கொடுத்துள்ள விரத நெறிமுறைகளை கடுமையாக கடைபிடித்து விரதமிருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசித்து அவரின் அருளை பரிபூரணமாக பெற்று இன்புற்றிருக்க வேண்டுமென்று அவரை இருகரம் கூப்பி சிரம்தாழ்த்தி வேண்டி வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம்.